வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 4 ஏக்கராங்க. அருமையான பிட்டு, கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் கோயில்பாளையத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டருங்க, கிழக்கு சைடில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் காரச்சேரி, தேகானி, செட்டிபாளையத்து வழியாக வர மாதிரி இருந்ததுன்னா நெகமம்ங்க. நெகமத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டருங்க. எல்லாத்துக்கும் ரெண்டுக்கும் சென்டரில் எட்டி பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க பூமி. நல்ல ரோடு ஃபேஸு, கார்னர் சைட்டுங்க கூட. 4 ஏக்கராங்க. சொல்லும் விலை ஏக்கரா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் ஒரு சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வெறுங்காடு தான் போடுற பாருங்கள். ரோடு ஃபேஸ் 1000 அடி கிடைக்குங்க ரோடு ஃபேஸு. பூமி பாருங்க, இதுதான். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதராக இருந்ததெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. முள்ளுகளாக இருந்தது, ரொம்ப நாளாக சும்மா கிடந்தனால முள்ளெல்லாம் பிடுங்கி இருக்கிறாங்க. ஜேசிபி விட்டு கொடுக்குறாங்க. இப்போ கிணறு பாருங்க, இதுதான் கிணறு. நல்லா ரோடு ஃபேஸுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சி, அதாவது வந்து மட்டமில்லேருந்து பித்து எடுக்கிறாங்களேங்க, அந்த பித்தை வந்து காய போடுறதுக்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க வருஷம் இவ்வளவுன்னு. அதனால் அந்த கும்மி கும்மியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பித்துங்க, பித்து மஞ்சி மில்லு பித்துங்க.
பிடிச்சிருக்கா?
இது ரோடு ஃபேஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது.
அதான் அதான் அதெல்லாம் அந்த வேலியில பூரா தீக்குச்சி உரசி எரிச்சு போடுங்க. எரிச்சு போட்டு எல்லாம்.
நல்லா ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. பூமியும் நல்லா இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. நீங்கள் கோயில் பாளையத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் எட்டி பிடிச்ச மாதிரி. விலை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாமுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி அருமையான பூமிங்க. அதாவது 10-20 வருஷமாக ஓட்டாமையே வச்சுருந்ததுங்க. அதனால் பார்த்தா உங்களுக்கு அப்படி தான் தெரியும். உழவு ஓட்டி ஜம்முன்னு தென்னம்பிள்ளை ஓட்டு வச்சுக்கலாமுங்க. சர்வீஸு போரு எல்லாம் இருக்குது. சாரி, போர் இல்லை, சர்வீஸ் இருக்குதுங்க.
மேப்பெல்லாம் பக்காவாக இருக்குது.
எல்லா பிரச்சனையும் இல்லைங்க. கிணறு, சொந்த கிணறு, சர்வீஸு எல்லாம் இருக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். பூமி உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடுங்க, எங்கேயுமே இழுக்காது, ஒரே மட்டமாக வந்துடும். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.